வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. இங்கே ஆளக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரனோட சொந்த வீட்டில் அவர் ஆட்சியாக பலமாக வந்து அமரும்போது நல்ல ஒரு யோக பலன்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். இந்த கடகராசிக்கு நட்பு வீடாக பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, மிதுனம் இதெல்லாம் நட்பு வீடாக அமையும். இவங்க மூலிமா செய்கிற தொழில் வியாபாரம் எல்லாம் விருத்தி அடையும், நல்ல லாபம் கிடைக்கும். சம வீடாக எந்தெந்த ராசியில் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசியெல்லாம் சம வீடாக அமையும். இந்த சந்திரன் வந்து உச்சமாகக்கூடிய வீடு அப்படின்னா மேச ராசியில் உச்சமாக, ரிஷப ராசியில் நீச்சமாகக்கூடிய வீடு. அதே மாதிரி இந்த விருச்சக ராசி வந்து சந்திரனுக்கு பகை வீடு. பகை வீடு அப்படின்னா மனோகாரகனே அங்கே பகையாக இருக்கிறதுனால மற்றவங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கொஞ்சம் பகையாக மற்றவங்கக்கிட்ட பகை உணர்வு பாராட்டக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஏன்னா மனோகாரகனே பகையாக வந்து அமையும் போது அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் கொஞ்சம் வரும். பேச்சில் நிதானம் இருக்காது, பொறுமை இல்லாமல் கொஞ்சம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய மனதை புரிஞ்சிக்காமல் டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்தெந்த ராசிக்கெல்லாம் நட்பு வீடாக அமைந்திருக்கோ, இந்த சந்திரன் நட்பு வீடாக அமைந்திருக்காங்களோ அந்த ராசிக்காரங்களாம் அனுசரித்து போக தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சம வீடாக இருக்கிற ராசிகளும் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இந்த சந்திரன் எந்த வீட்டில் பகையாக இருக்காங்களோ அந்த வீட்டுக்காரங்க, அந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கோப உணர்வோடு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சந்திரனுக்கு 100% வலிமை உள்ள ஒரு வீடு அப்படின்னா கடகராசி தான். அதனால தான் சந்திரன் மனோகாரகன் அவர் வந்து உச்சமாக உங்களுடைய ராசியில் அமரும்போது நல்ல பலசாலியாகவும் ரொம்ப திறமைசாலியாகவும் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கம்பீரமாக செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால தான் உங்களுடைய மனோகாரகன் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க இரு மடங்கு திறமைசாலிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசிக்காரங்களோடு கம்பேர் பண்ணும்போது ஒரு தாய் பாசத்துக்கு நிகரான பாசத்தை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சித்த சுவாதீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து சந்திரன் வலிமையற்று இருக்கிறார் அப்படிங்கிறத அர்த்தம். அதனால தான் மனோகாரகன் அந்த இடத்துல உச்சமாகவோ நீச்சமாகவோ இல்லாமல் வலிமை இழந்து இருந்தார் அப்படின்னா ஒருத்தருக்கு மனநல குழப்பம், மனதில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு களங்கம் இதெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து இந்த சந்திரனோட ஆதிக்கத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் பௌர்ணமி நாட்களில் போய் ஒரு தேங்காய் தீபம், ஒரு 9 தேங்காய் தீபம் போட்டு வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே உங்களுடைய குலதெய்வம் ஒரு ஆண் தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் அமாவாசை நாட்களில் போய் ஒரு 9 தேங்காய் தீபம் போடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு அதை செஞ்சு பாருங்க அப்படின்னே சொல்லலாம். மன குழப்பமாக இருக்கிற நேரத்தில் விநாயகருக்கு வந்து ஒரு தீபம் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில காலையில் மாலையில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு தீபம் போட்டு வழிபடுங்க. அந்த மனக்குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பொதுவாகவே இந்த சந்திரன் ஆட்சியாக வந்து அமரக்கூடிய வீடு என்பதனால ஒரு சிலருக்கு மனக்குழப்பம் கொஞ்சம் ஒரு சில இடத்துல ஏற்படும். அதனால் இந்த கடகராசி அன்பர்கள் விநாயகருக்கு தீபம் போடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம்லாம் கடகராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் புதன் ராகு, விரயஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடினமான சூழ்நிலையை கூட சமாளித்து வெல்லக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அந்த கடகராசி தான். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான நாட்களாக அமைந்திருக்கு. எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை காரணமாக வீட்டை விட்டு பிரிந்து தனியாக கொஞ்சம் தூரம் போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திட்டமிடுதலில் கூட கரெக்டாக திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. இந்த வாரத்தில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டாக முடிக்க முடியாமல் கொஞ்சம் பின்னடைவு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பணவரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப நாளாக நான் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் அமையலை, ஆனால் இப்போ தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் அந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டு மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே ஒரு ஈகோ பிரச்சனை, கொஞ்சம் குழப்பம், உறவுகளால் ஒரு சில இடத்துல மன கஷ்டம் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அணுகுனீங்க அப்படின்னா உங்களால் அதை சமாளிக்கக்கூடிய திறன் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ஈகோவெல்லாம் விட்டுட்டு பொறுமையாக நிதானமாக அணுகுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில உறவுகளால் மன வருத்தம் இருந்தது இல்லையா, அந்த மன வருத்தம் இந்த காலகட்டத்தில் சரியாகி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக உங்கள் குழந்தைங்க கேட்டிருப்பாங்க, ஒரு பென்சில் வாங்கிட்டு வாப்பா, ஒரு பேனா வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் வாங்கி கொடுக்காம வந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர்லாம் குழந்தைங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த கடகராசி என்பவர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. கடகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்கும். எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்ய முடியாது, கொஞ்சம் சோர்வாக காணப்படுவீங்க. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் கூட சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அடிக்கடி வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக, நல்ல ஒரு பாராட்டுக்குள்ள ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் வலம் வர போகிறீங்க. கோஷ்டி பூசெல்லாம் அங்கங்கே சந்தித்தாலும் கூட நல்ல ஒரு திறமைசாலிகளாக செயல்பட்டு அந்த இடத்துல நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த கடகராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யதார்த்தமாக ஒரு சில படைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய கவனத்தை டக்குன்னு உங்கள் பக்கம் ஈர்ப்பீங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிகளாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வேறு மொழி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு நன்மையோ அல்லது அவங்க மூலிமா சின்ன சின்ன உதவிகளோ இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த கடகராசி மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான எதிர்காலம் காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் மட்டும் போட்டு பாருங்கள். நல்ல ஒரு உற்சாகமான செய்தி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு 40 நாட்களுக்குள்ள நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நல்ல முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய இடம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் வருகின்ற நாட்களில் நடக்க இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போடுங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க முன்னாடி நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. தேவையில்லாத மற்றவங்ககிட்ட விரோதத்தை வளர்த்துக்க வேண்டாம். அதே மாதிரி எதுலேயுமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் போராடுங்க, கடின உழைப்பை போடுங்க. நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதிர்காலத்துக்காக ஒரு சில திட்டமிடுதல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த வசதி வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஈகோலாம் விட்டுட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானமாக அணுகுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. குறிப்பாக பொது காரியங்களில் ஈடுபடுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பூசம் நட்சத்திரக்காரங்களாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பொது காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பேரெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால கவனமாக இருங்க. ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் சின்ன சின்ன பிரச்சனை கூட பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. மனதில் ஒரு விதமான குழப்பம் இருக்கு இல்லையா, அதனால சின்ன சின்ன இடைஞ்சல்கள், தேவையில்லாத டென்ஷன், குழப்பம் இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருங்க. மனது ரொம்ப நிம்மதியாக இல்லை அப்படின்னா ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுடுவாங்க. மனதில் இருக்க குழப்பங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய குலதெய்வத்துக்கு தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை